அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்கள் எல்லாருக்கும் காட்டிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு கொய்யா மரம். ரொம்ப பழமையான 50, 60, 70 வருடங்களுக்கும் பழமையான கொய்யா மரம் இது. இது ஒரு நாட்டு கொய்யா. இது வந்து எங்கள் பாட்டி சின்ன வயசில் இருந்தப்போவே வந்து இந்த கொய்யா மரம் நட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இந்த கொய்யா மரம் வந்து நாட்டு கொய்யா மரம் எப்படின்னா, இதோட பழம் காயும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். நாட்டு கொய்யா, மரபணு எதுவும் மாற்றப்படாத கொய்யா மரம் இது. இந்த பழத்தோட சுவையை நாங்கள் வந்து வருஷத்தில் ஒரு 3 மாதம் தான் எங்களால் சுவைக்க முடியும். ஸோ அந்த சீசன் வரச்ச மட்டும்தான் இதை நாங்கள் எல்லாரும் எடுத்து சாப்பிடுவோம். இந்த கொய்யா மரம் இலையிலேருந்து டீ கூட நாங்கள் தயாரித்து குடிச்சிருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோ சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த கொய்யா மரம் வந்து ரொம்ப பழமையானது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த கொய்யா பழம் வந்து நாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். நாம் இது உள்ளே பிரித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா செவப்பாக இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த கொய்யாவுடைய விதை வந்து கொஞ்சம் ரொம்ப கடினமானதாகவே இருக்கும் கடித்து சாப்பிட. ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்படி நாட்டு கொய்யா அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சாதா கொய்யா மரம் எங்கள் வீட்டில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசன்றதை நான் உங்களுக்கு அதில் சொல்கிறேன். இது நாட்டு கொய்யா. சாதா கொய்யா பழத்தில் வந்து பார்த்தோம்னா நீங்கள் அப்படி மாதிரி ரெண்டாக பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிகப்பாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் அந்த சுவை நமக்கு கிடைக்காது. ஆனால் இந்த கொய்யா பழத்தில் அவ்வளோ ஒரு சுவை இருக்குங்க. ரொம்ப சுவையானது. இந்த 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 நாட்டு கொய்யாவில் இருக்கிற சத்து வந்து பார்த்தோம்னா ரொம்ப அலாதியான ஒன்று. ஒரு மனுஷனுக்கு வந்து திடீர்னு உடம்புல விட்டமின் சி வந்து அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இந்த கொய்யா பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். கொய்யா பழம், நெல்லிக்காய் பழம் இதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம். உடனடியாக நம்ம உடம்புக்கு விட்டமின் சி வந்து ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ இந்த நாட்டு கொய்யா மரம் உங்கள் எல்லாருக்கும் இது நான் காட்டுறதுல எனக்கு நிஜமாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள், சின்ன சின்னதாக வந்து அங்கங்கே பழங்கள் இருக்குது, பூ வந்து வச்சு வெடிச்சிருக்கு. இதை பாருங்கள், இப்போ இன்றைக்கி நாங்கள் பறித்த இந்த பழம் இத்தனை பழம் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் சாதா கடையில் விற்கிற அந்த கொய்யா பழங்களை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதுதான் நான் சொல்கிறது, இந்த வித்தியாசம் என்னன்றது. இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த பழத்தை கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறது எப்படி இருக்குது அப்படின்றது. ஃபஸ்ட்டு இந்த பழத்தை வந்து நல்லா கழுவிக்கலாம், சுத்தமான தண்ணி போட்டு. வீட்டில் காய்ச்ச பழம்தான், பட் இருந்தாலும் நம்ம மேலே பூச்சி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதனால நம்ம இதெல்லாம் வந்து நல்லா தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி எவ்வளோ சிகப்பாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ருசியான கொய்யா பழம் இது.
பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வடித்த அப்புறமா நம்ம ஒரு கத்தி வச்சு அந்த நுனி பகுதியை எடுத்துட்டு இந்த கொய்யா பழத்தை உங்களுக்கு நான் இப்போ ரெண்டாக வெட்டி காட்டுறேன். ரெண்டாக வெட்டி காட்டுறேன், அப்புறம் துண்டு துண்டாகவும் வெட்டி காட்டுறேன். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. பார்த்தீங்களா எவ்வளோ சிகப்பாக இருக்குது. அந்த விதையெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், கடினமாக இருக்கும் கடிக்கவே. நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த கொய்யா பழம். நாட்டு கொய்யா, மரபணு எதுவும் மாற்றப்படாத கொய்யா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது எங்கள் பாட்டி சின்ன வயசில் இருந்தப்பவே இந்த மரம் வந்து இருக்குது.